அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பி அல் ஃபைசி நபிரத்துல்லா. அம்மாபாத். பலவிதமான ஆசைகளையும் தேவைகளையும் மனதில் கொண்டு நடக்கக்கூடியவங்க தான் நாம் எல்லாரும். அதே போலவே நமது காரியங்கள் ஒன்று சிறப்பான விதத்தில் நிறைவேற வேண்டும், அதற்கு வேண்டி பலவற்றையும் ஓதி நடக்கக்கூடியவர்கள் தான் நாம் அனைவரும். திக்ரு ஓதி, சலவாத்து, தொழுகை, அதிக சிறப்பு நிறைந்த தொழுகை, துவா, இது எல்லாம் ஓதக்கூடியவர்கள் செய்யக்கூடியவர்கள் தான் நாம் அனைவருமே. மூமின்களே, உங்களது ஹலாலான தேவைகள், ஹயரான தேவைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு நீங்கள் மனதில் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஒரு நாள் கொண்டு இல்லாவிட்டால் இரண்டு நாள் கொண்டு, கூடி போனால் ஒரு வாரம் கொண்டு நடந்து கிடைக்க ஒரு எஃபெக்டிவான பவர்ஃபுல்லான திக்ரை பற்றி இன்னைக்குள்ள இந்த ஒரு வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த திக்ருடைய சிறப்பும் மகத்துவமும் உங்களுக்கு தெரிந்தால், புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் என்னைக்கும் நீங்கள் இதை இறுக்கமாக பிடித்து கொள்வீங்க. ஏதாவது கவலையான சூழ்நிலை உங்களுக்கு வந்தால், ஒரு நாளும் நிறைவேறாத ஒரு காரியம் உங்களுக்கு நிறைவேறி கிடைக்க வேண்டும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் இந்த திக்ரை கண்டிப்பாக அந்த ஒரு தருணத்தில் ஓதுவீங்க. அந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. இந்த திக்ரை ஒரு அடியான் ஓதினால் என்ன பவர் என்று மகான்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. ஹதீஸில் காண முடிகிறது. மகானான ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நபரிடமிருந்து ஒரு கழுதையை வாடகைக்கு எடுக்கிறாங்க. வாடகைக்கு வாங்கும்போது அந்த தலைவர் கூறியது, இந்த மிருகத்தை நான் உங்களுக்கு வாடகைக்கு தருகிறேன், ஆனால் நீங்கள் போகக்கூடிய போகும்போது என்னையும் அழைத்து செல்லுங்கள், ஒரு இடம் வரை எனக்கும் செல்ல வேண்டியிருக்கிறது, என்னையும் அதனால் நீங்கள் அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு அந்த மிருகத்தின் தலைவர் மகானான சையத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடம் தெரிவித்தாங்க. இந்த கழுதையுமாக நீங்கள் பயணம் செல்லும்போது அந்த பயணத்தில் நானும் வருகிறேன், அதனால் என்னையும் அழைத்து செல்லுங்கள், உங்கள் கூடவே வருகிறேன் என்று. கழுதை வாங்கிய சஹாபியும் தலைவருமாக யாத்திரை செல்கிறாங்க. அந்த கழுதை இரண்டு பேரையும் கொண்டு செல்கிறது. அந்த நேரத்தில் இவர்கள் ஒரு இடத்தை சென்றடைகிறாங்க. அந்த இடத்தில் யாருமே இல்லாத ஒரு இடம். அந்த இடத்தை சென்றடைந்த போது அந்த கழுதையின் தலைவருடைய நடவடிக்கைகள் மாறத் தொடங்கியது. ஒரு சூழ்ச்சி செய்வதை புரிந்து கொண்டாங்க மகானான ஹாரிஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அவர்கள் சையத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மிரட்டி சொல்கிறாங்க, உங்க வாகனத்தை நிறுத்துங்க என்று. அந்த நபரும் அவர்களிடம் கூறியது, நான் இந்த இடத்தில் வைத்து நிறைய நபர்களை கொன்றிருக்கிறேன், அதே போல் உன்னையும் கொலை செய்ய போகிறேன் என்று மகானான சையத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் அந்த நபர், அந்த தலைவரான மிருகத்தின் தலைவர் தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு என்னை கொல்ல வேண்டுமென்றால் என்னை கொலை செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதற்கு முன்னதாக எனக்கு இரண்டு ரக்காத் தொழுகை தொழ வேண்டும் என்று ஆசை உண்டு என்று. அப்போது அந்த நபர் கூறியது, நீங்கள் தொழுது எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் இங்கே கொலை செய்ய கொண்டு வரக்கூடிய எல்லாரும் என்னிடம் கூறுவதுதான் என எனக்கு தொழ வேண்டும் என்று. அவர்கள் தொழுதும் எந்த பலனும் இல்லை, அவர்கள் தொழுது முடித்த பிறகு நான் அவர்களை கொலைதான் செய்கிறேன்.
அவர்களை கொலை செய்வதுதான் வழக்கம். அதனால் உங்களுடைய தொழுகைக்கும் எந்த பலனும் இல்லை. ஆனாலும் உங்கள் விருப்பத்தை போல் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று கூறி அந்த நபர் மகானான ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தொழுகைக்கு தொழ அனுமதி கொடுத்தாங்க. அப்படி தொழுகை தொழுது முடித்த உடனேயே அந்த சஹாபியை கொலை செய்ய பாய்ந்த போது அந்த நேரத்தில் மகானான ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் ஒரு திக்ரை ஓதினாங்க. ஓதி அல்லாஹு தஆலாவிடத்தில் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்தாங்க. அந்த நேரத்தில் பயங்கரமான ஒரு ஓசை கேட்டது. அந்த ஓசை என்னது? லா தக்கதலு, ஓ மனிதனே, நீங்க ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்யக்கூடாது என்று பயங்கரமான ரொம்ப அட்டகாசமான ஒரு ஓசை கேட்டது. இந்த ஓசை கேட்ட உடனே அந்த மிருகத்தின் தலைவர் பயந்து அங்கேயும் இங்கேயும் பார்க்கிறாங்க, எங்கிருந்து இந்த ஓசை வருகிறது என்று. எங்கேயும் எந்த ஒரு நபரையும் பார்க்க முடியவில்லை, ஓசை மட்டும் கேட்டது. உடனே மறுபடியும் அந்த நபர் சஹாபியை கொலை செய்வதற்கு பாய்ந்த போது மதிப்பிற்குரிய சஹாபி அவர்கள் மறுபடியும் அந்த திக்ரை ஓதுகிறாங்க. இரண்டாவது முறையும் மூன்றாவது முறையுமாக ஓதி அல்லாஹு அந்த திக்ரை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க அந்த சஹாபி. அந்த நேரத்தில் ஒரு குதிரைப்படை ஒரு குதிரைப்படை வந்து இந்த கொலையாளியுடைய வயிற்றில் ஒரு ஆயுதத்தை இறக்கினார்கள். அந்த கொலையாளியை கொன்றுவிட்டு அவர்கள் மதிப்பிற்குரிய மகானான ஹாரிஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கூறியது, நீங்கள் இறைவனிடத்தில் முதலில் பிரார்த்தனை செய்த போது, நீங்கள் ஓதிய திக்ரை ஓதி பிரார்த்தனை செய்த போது நான் ஏழாவது வானத்தில் இருந்தேன். நீங்கள் இரண்டாவது முறை நீங்கள் பிரார்த்தனை செய்த போது நான் இரண்டாவது வானத்தில் வந்தேன். அப்படி நீங்கள் மூன்றாவது ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்த போது நான் உங்களுக்கு உதவி செய்ய வந்துவிட்டேன் என்று இறைவன் அனுப்பிய ஒரு மலக்காகும் அது. மோமின்களே, நாம் ஒரு காரியத்தை சிந்தித்து பார்ப்போம். இந்த இடத்தில் இந்த ஒரு சின்ன திக்ரை ஓதிய போது இறைவன் ஒரு மலக்கை அனுப்பி இறைவன் மகானான ஹாரிஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை காப்பாற்றினான். அதனால் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மோமீனும் நமது மனதில் என்ன ஒரு ஆசை இருந்தாலும் அது கிடைக்கும் என்பது இந்த சம்பவம் வழியாக நமக்கு புரிய முடிகிறது. அதனால் இறை நம்பிக்கையோடு பொறுமையோடு நாம் அல்லாஹு தஆலாவிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஒரு நாளும் நமக்கு நிறைவேறாது அப்படின்னு நீங்கள் உறுதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு காரியம் கூட ஒரு நாள் கொண்டு அல்லது இரண்டு நாள் கொண்டு அல்லது ஒரு வாரம் கொண்டு அந்த தேவையை நமக்கு ரப்பு பூர்த்தி செய்து தருவான். இந்த ஒரு விஷயத்தை நான் என்னுடைய சொந்த இஷ்டத்துக்கு கூறவில்லை. ஹதீஸ் வழியாக முழுமையாக நமக்கு உறுதியாக கற்ற கற்ற ஹதீஸில் நமக்கு பார்க்க முடிகிற ஒரு விஷயமாகும். யாருக்கும் எளிதாக ஓதலாம். அபூ உமாமா ரிப்போர்ட் பண்ண ஹதீஸில் இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, எந்த ஒரு அடியானாவது இந்த திக்ரை மூன்று தடவை கூறினால் அதற்குள்ள மலக்கு கூறுமாம், அல்லாஹ் உன்னை பார்க்கிறான், அவனிடத்திலேயே உன்னுடைய ரப்பிடத்திலேயே உன்னுடைய தேவையை கேள் என்று. கண்டிப்பாக உன்னுடைய ஆசை எதுவாக இருந்தாலும் அதை இறைவன் பூர்த்தி செய்து தருவான் என்று இமாம் நபவி அவங்க அவங்களுடைய அத்காரில் குறிப்பிட்டிருக்காங்க இந்த ஒரு திக்ரை.
இப்போ எல்லாருக்குமே புரிந்திருக்கும் மகானான ஹாரிஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஓதிய திக்ர் எது என்று. அவங்க மூன்று முறையும் ஓதியது யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று. ஒரு அடியானுக்கு இந்த துனியாவிலும் நாளை செல்ல இருக்கிற ஆகிரத்திலும் எந்த ஒரு ஆசை இருந்தாலும் அந்த ஒரு ஆசை நிறைவேறுவதற்கு சையதுல் பக்ரி யானத்துல் தாலிபின் என்கிற கிதாபில் கூறியிருப்பது, எந்த ஒரு அடியானாவது நடுஇரவில், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஆயிரம் தடவை ஓதினால் அதற்கு அதிக நேரம் தேவையில்லை. ஒரு இருபது அல்லது இருபத்தைந்து நிமிடங்கள் போதுமானது. ஆயிரம் தடவை ஓதி எந்த ஒரு தேவையை ரப்பிடத்தில் கேட்டால் அந்த தேவை அவனுக்கு நிறைவேறி இருக்கும் என்று யானத்துல் தாலிபின் என்ற கிதாபில் குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக எல்லா மனிதர்களும் தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் நல்ல தக்குவாயோடு ஓதுவதற்கு, ரப்பிடத்தில் நெருங்குவதற்கு சிறந்த ஒரு நேரமாகும் அது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த துனியாவிலும் ஆகிரத்திலும் ஏராளமான ஆசைகள் உண்டு. துனியாவில் குறைந்த நேரம்தான் நான் இருக்க போகிறோம். துனியா முடிந்துவிட்டால் ஆகிரத்திற்குரிய ஆசைகள் நமக்கு இருக்கிறது. ஆகிரத்திலும் சந்தோஷம், சொர்க்க பூந்தோட்டம் வேண்டும் என்று தான் நாம் எல்லாருமே ஆசைப்படுவது. மூமின்களே, இந்த அற்புதம் நிறைந்த இந்த திக்ரை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த ஒரு தேவையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நிறைய நிறைய ஹதீஸ் நமக்கு தெளிவாக கற்றுத்தந்த ஒரு திக்ராகும். பலருடைய அனுபவமாகும் இந்த திக்ர். எந்த ஒரு விஷயத்திற்கும் நாம் சிறிது முயற்சி எடுக்கும்போது அதில் நாம் வெற்றி அடைவோம். அதுவும் உறுதியான விஷயம், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த திக்ரை நீங்கள் நிசாரமாக நினைக்க வேண்டாம். நடு இரவில் கொஞ்ச நேரம் இருபது அல்லது இருபத்தைந்து நிமிடம் நாம் செலவு செய்தால், இது ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன ஆசைப்பட்டாலும் அது ஒரு நாள் கொண்டு அல்ல அல்லது ஒரு இரவு கொண்டு, கூடி போனால் ஒரு வாரம் கொண்டு நமக்கு அந்த ஆசை நடந்து கிடைக்கும். கஷ்டத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த ஒரு திக்ரை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.